சார் வணக்கம் சார். Ranipet low budget Saravanan பேச பாருங்க. நேற்று ஷாப் வீடியோ போட்டோம் பாருங்க. அண்ணன் பார்த்தனாக்கா நம்ம நாமக்கல் பக்கத்தில் ராசிபுரத்தில் வந்துருக்காரு. ஏற்கனவே எங்கள் அண்ணன் ஒருத்தர் அங்கே இருக்கிறாரு, தங்கமான கோணம் அவர். ராசிபுரம் முருக அண்ணன்னா அவ்வளோ ஃபேமஸ் அண்ணன். இங்கே பார்த்தீங்கன்னாக்கா அவர் வந்து பழக்கடை வச்சுறாரு பஸ் ஸ்டாண்டு பக்கத்துலேயே. ரொம்ப தங்கமான குணம். இன்னி வரைக்குமே பார்த்தோன்னா ஒரு 2000 3000 நம்ம இதுக்கு அன்பு இல்லத்துக்கு நிறையா கொடுத்துருக்காரு காசு. அதே மாதிரி அன்னதானம் பண்ணுறதுக்கு கொடுத்துருக்காரு. அண்ணன் ஊர் சொன்ன உடனே ஃபோன் பண்ணி பேசுனாரு. இது ஹைலைட்டாக பார்த்தா இந்த வண்டி பார்த்தினாக்கா ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டில் வேறு யாருமே தர மாதிரி ரேட்டு. ஏன்னா இதுக்கு முன்னே வந்து 2.90 ஒரு வண்டி கொடுத்துறேன், 2,75,000 கொடுத்துறேன். ஆனால் 2.75 போட்டேன். அண்ணன் எத்தனை 2 ரூபாய் கேட்டார், 2.10 கேட்டார். 2,30,000 இந்த வண்டி நம்ம வாங்கின வேலையும் சொல்லுவேன், விற்ற வேலையும் சொல்லுவேன். இந்த மாதிரி மண்டு மாடலை யாருமே தர மாட்டாங்க. இந்த இதே உங்கள் ஊர் பக்கம் போனால் 3000 ரூபா 3.75 விற்றுனுக்குது வண்டி. இது நம்ம பணத்தை கண்ணில் காட்டினா அண்ணன் சூப்பராக என் கண்ணில் காமிச்சார். கண்ணில் காமிச்சால பணத்தை, கண்ணில் காமிச்சால பணத்தை காமிச்சுக்கே எடுத்துட்டா பாரு. அண்ணன் எங்கேருந்து வந்தார், எடுத்து வந்து சொல்லாரு பாருங்க. இது ஹைலைட்டே பாருங்க, நான் அப்புறம் சொல்கிறேன். எங்கேருந்து வர சொல்ல சொல்லேன், எங்கேருந்து வர சொல்லேன்.
ராசிபுரத்துலேருந்து வந்தோம்.
ஆ சரி சரி,
ராசிபுரத்துலேருந்து வந்து வண்டி பிடிச்சிருந்தது, வண்டி எடுத்துக்கிட்டோம். பரவாயில்ல, விலையும் பரவாயில்ல. நீங்களும் வாங்க, வண்டி எடுத்துகிட்டு போகலாம். ரேட்டும் கம்மி தான், பரவாயில்ல.
ரைட்
சாரும் முன்னாடி நின்று நமக்காக சப்போர்ட் பண்ணார். நீங்கள் வாங்க, நல்லா சொந்தமாக எடுத்துகிட்டு போயிடலாம். நல்லா பரவாயில்ல, வண்டியும் நல்லா சப்போர்ட் பண்ணுறாரு அவர்.
ரைட் ரைட். அப்போ எல்லாரும் வரலாமாண்ணா?
எப்படி? எல்லோரும் வரலாம், எல்லோரும் வரலாம், வந்து எடுத்துகிட்டு போகலாம்.
எல்லாரும் வரலாமா? எவ்வளோ நாள் வீடியோ பார்த்தீங்க வீடியோவை?
நாங்கள் நம்ம நல்லா பார்த்தோம், நம்ம நாள் பார்த்தோம்.
எவ்வளோ நாள் பார்த்தீங்க?
உங்கள் கேரக்டரே பிடிச்சிருந்தது.
இது பார்த்துட்டு ரைட்
அப்படியே சொன்னாலும் சரின்ட்டு அனுசரித்து இது பண்ணீங்க, பரவாயில்ல, ரைட்டு.
ரைட் ரைட்ண்ணா.
அப்படியே ஆ
இது ஹைலைட்டே பார்த்தீங்கன்னா இவர் வந்து மாமனார், இவர் மரும புள்ள, அவர் வந்து புள்ள, 3 பேர் வந்து எடுத்தாங்க பாரு. இவர் தான் என் வீடியோ பார்த்து இது பண்ணார். தைரியத்தை கொடுத்தது இவர் தான். ஒரே வார்த்தை மரும் புள்ளன்னா அது மாதிரி வரணும். ஏன்னாக்கா ஆனால் தைரியமாக எடு, இந்த ரேட்டுக்கு எடுக்கலாம்னு சொல்லிட்டு அண்ணன் பேச கேளுங்க. எங்கே தர சொல்லலாம்?
நாங்கள் ராசிபுரத்துலேருந்து வர்றோங்க. கார் பிடிச்சிருந்துச்சி. அண்ணன் கஸ்டமர்கிட்ட பேசி நல்லா ரேட்டு முன்ன பின்ன வாங்கி கொடுத்துட்டாரு. சூப்பருங்க.
எல்லாரும் வரலாமாண்ணா?
எல்லோரும் தாராளமாக வரலாம்.
வரலாம்.
வந்து காரு சூப்பராக எடுத்துகிட்டு போகலாம்.
பரவாயில்ல.
ரைட் ரைட். இது ஹைலைட்டு அவங்க பையன் அவர். நீ பேச, எங்கே தர சொல்லுமா?
பேசு தம்பி,
சொல்ல, எங்கே தர சொல்றேன்?
நான் ராசிபுரத்துலேருந்து வரேண்ணா.
பேசு தம்பி, பரவாயில்ல.
சரி.
ஆ
நானும் ரொம்ப நாளாக வீடியோ பார்த்துட்டு இருந்தேன். பார்த்து நேற்று இந்த ஸ்கார்பியோ போட்டோன்னே இதுதான் எனக்கு வேணும்னு சொல்லிட்டு அடம் பிடிச்சி எடுத்தாச்சு. நல்லா பேசினார்.
ஆனா எப்படி எடுத்த அதை சொன்னியா? எப்படி எடுத்த அதை சொன்னியா?
ஆ அது ரேட்டு பரவாயில்ல, சாரும் பரவாயில்ல, நல்லா இது பண்ணி.
முக்கியமா எப்படி எடுத்த நான் சொல்றேன். இது எப்படின்னாக்கா அவர் ஒரு சின்ன புல்லட் வச்சிருந்தாரு. நான் மட்டும் புல்லட் ஓட்டக்கூடாது, நான் மட்டும்தான் போக முடியும், எங்கள் அப்பா போனோம், எங்கள் மாமா போனோம், எல்லாம் சொந்தமாக போனோம் சொல்லிட்டு அவர் புல்லட் எடுத்து போயிட்டு பைண்டிங் போட்டு இந்த கார் எடுத்தார். உண்மைதானே அது?
ஆமாங்க, உண்மைதாங்க, உண்மைதாங்க.
உண்மைதானே?
ஆமாம்,
பாருங்க, இந்த மாதிரி தான் இருக்கணும். என்னையுமே கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை மாதிரி ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி அக்கா வாங்குந்து ஒரு 10,000 அமிச்சாங்க. உண்மைதானே அது?
ஆமாம், உண்மைதாங்க, உண்மைதான், உண்மைதான்.
எல்லாம் வரவங்களும் ரொம்ப கஷ்டங்கண்ணா. எல்லாம் நகையை வச்சு எல்லாத்தையும் எடுத்து காது கத்து முதல்ல வச்சுருந்தா ரொம்ப நல்லா இருக்கணும்ண்ணா.
ஆமாம் ஆமாம், பரவாயில்ல.
உண்மைதானண்ணா?
ஆமாம், பரவாயில்லைங்க.
நல்லா இருக்கணும். ஓகே.
எல்லாம் வரலாம், எல்லாருமே வந்து கார் எடுத்துகிட்டு போகலாம். சார் நம்பி வரலாம், துணிச்சலாக வரலாம்.
அதுதானே
வந்து சாரு நமக்கு சப்போர்ட் பண்ணுறாரு.
சார் இல்லைண்ணா, தம்பி அண்ணன்.
ஆ ஆ அதான்
எங்கள் அப்பா சார்ந்திருக்கிற சூப்பராக உண்மையிலே நல்ல குணம், நல்லா தங்கமான குணம், நல்லா இருக்கணும். இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். அப்படி ஃபோட்டோ எடுத்துலாம். நீ பாருங்க, சேலம் ராசிபுரம் போது பாருங்க. ரைட்ண்ணா, ரைட்ண்ணா.